தன்னம்பிக்கையுடன் செயல்படும் ரிஷபராசிக்காரர்களே, தர்ம கர்மாதிபதி யோகம், நீச்சபங்க ராஜயோகம், கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம் போன்ற யோகங்களுடன் உங்களை 2021வது ஆண்டு அன்புடன் வரவேற்கின்றது. புதிய ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் உங்களுக்கு அதி உன்னதமான ராஜயோகங்கள் அரவணைக்கின்றது. எடுத்த காரியம் வெற்றியை தரும். தெய்வ அனுகூலங்கள் வந்து ஏற்படும். பணவரவும் பொருள் வரவும் ஏற்படும். ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை வந்து அமையும். சிலருக்கு விலை உயர்ந்த செல்போன், தங்கம் மற்றும் வெள்ளியில் ஆன பரிசு பொருட்கள் வந்து கிடைக்கும். சிலருக்கு ஆடம்பர சொகுசு கார் வந்து வாங்கக்கூடிய யோகங்கள் வந்து ஏற்படும். புதிய சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். பணம் பல வழியிலும் இருந்து வந்து சேரும். தர்ம கர்மாதிபதி யோகம் இருப்பதால் உத்தியோகம் மற்றும் செய்யக்கூடிய தொழிலில் அதிகமான முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். புதிய வேலை, இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன் போன்றவை வந்து கிடைக்கும். செய்யக்கூடிய தொழிலில் நல்ல லாபங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு சொந்த தொழில் யோகமும் வந்து அமையும். அரசு வழி காரியங்களில் அனுகூலமாக வந்து முடியும். வியாபாரத்தில் அதிகமான லாபங்கள் வந்து ஏற்படும். சந்திரமங்கல யோகம் இருப்பதால் சிலர் விற்க முடியாமல் இருந்த தங்களுடைய சொத்துக்களை விற்க முடியும். புதிய சொந்த வீடு, பிளாட், அபார்ட்மெண்ட் வாங்கும் யோகங்கள் வந்து ஏற்படும். சிலர் தங்களுக்கு சொந்தமான இடத்தில் புதிய வீடு, கடைகள் கட்டி வாடகைக்கு விடக்கூடிய ஒரு யோகங்களும் வந்து ஏற்படும். சிலருக்கு புதிய வாஸ்து அமைப்புள்ள வீடுகளுக்கு குடிபோகக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி வந்து ஏற்படும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் வந்து உண்டாகும். ஆண்டு முழுவதுமே மகிழ்ச்சிகரமான பலன்கள் வந்து ஏற்படும்.